அப்ப அந்த நீ தான் காட்சியில தான் சூப்பர் இம்போஸ் பண்ணுவியா? இந்த பாரு அப்படின்னா இவ்வளவு நுட்பம் கிடையாது, இவ்வளவு என்ன சொல்றது, இந்த ட்ராக், இந்த தடங்கள் கிடையாது இப்படி பிரிச்சு விடுறதுக்கு இசையை.
ம்.
அந்த இதுல என் கண்மணி காதலன் கூறாய் கதை சொல்கிறா அம்மம்மா இன்னும் என்ன கேட்க தூண்டும் ரகசிய மன்னன், இப்படி இப்படி போகுது பாருங்க. அது என்னது இப்ப பார்த்தாலும் என்னன்றா இதை பண்ணாரு அப்படின்னு வருது.
கருவாட்டு கூட கீழ இறங்கு.
ஆஹ் அது அது மாதிரி சிட்டுக்குருவி இந்தாம்மா கருவாட்டு கூட முன்னாடி போ, அதெல்லாம் ஏ பூமாலையே தோல் அழகு மலராட தரரிரரா, அதுவும் இதுவும் அதுவும் இதுவும் ஒன்றும் குழப்பம் இல்லாம ரெண்டு பக்கமா பிரிச்சு பிரிச்சு விடுவாப்புல.
ம்.
எப்படி இதை பண்ணாரு, என்னடா இவங்க இவ்வளவு தொழில்நுட்பத்திலே கசாமசான்னு சத்தமா இருக்குது அவ்வளவு.
இளையராஜா வந்து எப்படி லைட் ஹவுஸ்ல இருந்து அந்த ஆ.
அது அப்பாவே சொன்னதுதான் இந்த எல்லாம் இதுல இருந்து.